என்ன செய்யறீங்க அவள் புட்டு செய்றேன்டா ஸ்கூல் விட்டு வந்துருக்கீங்கள தேங்காய் போட்டு நல்ல தேங்காய் திருவி போட்டு அவள் புட்டு செய்யலாம் பாருங்க சக்கர தூக்கலாம் இருக்கணும் வறுத்துக்கலாம் வறுத்து நீங்க மாவு பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் நல்லா வரும் நல்லா வறு நல்லா இருக்கும் நம்ம என்ன பண்ணாலும் அவள் நம்பிட்டு தான் இருக்கும் அதனால லைட்டா நிறைய வருச்சுக்காதீங்க கொஞ்சம் அப்படி சூட ஏற்றிட்டு நம்ம மிக்சி ஜார்ல பொடி பண்ணக்குள்ள சீக்கிரம் பொடியாயிடும் நல்லாவும் இருக்கும் அது இல்லைன்னா நமுத்த மாதிரி ஒண்ணு மையும் ஒண்ணு மையாத போயிடும் சூப்பரா அவுள் போட்டு செய்யல வாங்க ரொம்ப டேஸ்டா இருக்கும் ஈஸியானது நல்ல சத்து இருந்து பெரியவங்க வரைக்கும் நல்ல ஹெல்த்தியான இந்த அவுள்ல வந்து எதுவுமே கிடையாது சுகர் பிரஷர் இருக்கிறவங்க கொலஸ்ட்ரால் இருக்கவங்க எல்லாருமே இந்த அவள் சாப்பிடலாம் சக்கரை வேணாங்கிறவங்க நாட்டு சக்கரை போட்டுக்கலாம் சூடாயிடுச்சு இப்போ நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம் இறக்கி அப்படியே போட்டு தூள் பொண்ணுங்க ஆற வேண்டியதுல நம்ம அதுக்கு ஒரு ஒன்றரை சொம்பு தண்ணி ஊற்றி குக்கர் இட்லி குக்கர் வச்சிருக்கேன் அதுக்குள்ள நம்ம மாவு பண்ணிட்டு வந்துடலாம் இந்த அவள் போட்டு செய்யறதுக்கு அவளை லேசாக நல்லா கொஞ்சம் சூடு கை பொறுக்க வறுத்துக்கிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ரவை மாதிரி நோய் பண்ணிக்கணும் நல்ல ரவை மாதிரி நோய் பண்ணிக்கோங்க அந்த ரவை நோய் பண்ணக்குள்ளே அதுலேயே ஒரு உங்களுக்கு எத்தனை ஒரு மூணு ஏலக்கா போடுங்க நான் நாலு ஏலக்க போட போகிறேன் நல்லா வாசனையாக இதுலேயே போ தூள் பண்ணி போகிறேன் பண்ணிவிட்டு நம்ம ரவை மாதிரி இதை எல்லாம் தூள் பண்ணிட்டு வந்துட்டு ஈரத்துணியில் நம்ம வாழையில் இருந்தால் இந்த ஈரத்துணி இந்த தட்டில் போட்டு இது மேலே வாழையில் போட்டு வச்சு இப்படி அதை மூடிட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்தால் போதும் வேக வச்சுட்டு நல்லா தேங்காய் ஒரு மூடி நல்லா திருவி நல்லா இறக்கி வச்சு அதில் சூப்பிலேயே சர்க்கரை எடுத்து கொட்டி ஒரு பாத்திரத்துல சூப்பியே சர்க்கரை கொட்டி நல்லா கலந்து தேங்காய் துருவல் போட்டு நல்லா கலந்து அவ்வளோதான் சூட்டம் ரெடியாகிடுச்சு அவளுக்கு போட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு சேனல் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் புதுசா பாக்கறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க ரவை மாதிரி நோய் பண்ணிக்கலாம் மிக்சியில் கொண்டு போய் ஏன்னா நீங்க ஒரு சூடு பண்ணி வந்தீங்கன்னா நல்லா ரவை மாதிரி உடஞ்சிரும் ஏன்னா எப்படியும் வாங்கிட்டு வந்தா நம்மளுக்கு அதனால அதனாலதான் கொஞ்சம் கை போருக்கு சூடு பண்ணி சொல்றேன் நிறைய சூடு பண்ணிடுறாதீங்க எல்லாருக்குமே இருக்கும் பாருங்க நல்லா ரவை கொஞ்சம் எப்ப எப்பயுமே இனிப்பு செஞ்சா உப்பு போட்டாதான் அந்த இனிப்பு தூக்கி போட்டோம் சும்மா ஒரே ஒரு சிட்டியில போட்டு நல்லா கலந்துக்கலாம் தண்ணி காஞ்சிடுச்சு நல்லா ஸ்கூல் விட்டு வராது செஞ்சு வச்சிருவேன் ஒட்டுக்கா தண்ணி ஊற்றிக்கிறாதீங்க கொஞ்சம் கொஞ்சமா தண்ணி தெளிச்சு பண்ணுங்க சரிய இழுக்காது அதனால நான் செகப்பு வாழ்வு ஆகுல எடுத்திருக்கேன் அதுதான் இருக்கும் நம்ம ரொம்ப மாதிரி உடச்சிருக்கனால கொஞ்சம் நல்லா பணிஞ்சுக்குவோம் அப்போ தான் நல்லா வேகம் அது குட்டி சுங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும் நல்லா தேங்காய் திரும்பி நல்லா அப்படியே பூ பூவாக திரும்பிடணும் அருவா மலையில் தேங்காய் திருவுறதுல திருவணும் மிக்சியில் போட்டு அடிக்காதீங்க ஆனால் ஊற்று ஊற்று தான் இருக்கும் ஒரு டம்ளர் கரெக்டாக வருது அதுக்குன்னு ஒரு தமிழர் அப்படியே ஊற்றிடாதீங்க கொஞ்சம் கொஞ்சமாக தெளிச்சு பண்ண அப்படி லைட்டாக தெளிச்சு தெளிச்சு தான் மழையணும் ஒரு டம்ளர் சொன்னாங்களே நம்ம ஒரு டம்ளர்ல ஊத்திடலாம் ஊத்திட்டால கரெக்டா ஒரு டம்ளர் தண்ணி சூப்பர் இந்த குட்டி டம்ளர்ல ஒரு டம்ளர் தொண்ணூறு ரெண்டு கட்டி இருந்தா நல்லா கையில உடச்சு விடணும் கட்டியே இருக்க கூடாது சத்தி நல்லா இந்த அவளு அவளால எந்த கெடுதலும் கிடையாது நல்ல சத்தானது பாருங்க நம்ம இப்படி பிடிச்சா பிடிக்கணும் பாருங்க அப்படி இதுதான் கரெக்டாக தண்ணி பாதம் வந்து பாருங்க பாருங்க உதிரவே இல்லை பார்த்தீங்களா இதுதான் கரெக்டான பதம் இப்போது இருங்க கொஞ்சம் வாழை இல ரெடி பண்ணி வச்சிருக்கேன் புட்டுக்காகவே ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க அந்த வாழை இலையில் வச்சு கொடுத்தாங்க அந்த வாழை இலையை பத்திரமா எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கேன் வாழை இலையில் செஞ்சால் சூப்பராக இருக்கும் பாருங்க இந்த பொக்கு சுத்த பத்திரமா பிரிட்ஜில் வச்சிருக்கேன் இந்த பொக்கு சித்த நிறைய வாழை மரம் வச்சிருந்தோம் கோழிங்கெல்லாம் அப்படியே வேறையே பேத்தி எடுத்துருச்சு அதுதான் குட்டியாக தான் இருக்குது சரி முடிஞ்ச அளவுக்கு இந்த தட்டு பார்த்தா போட்டு மீதி ஆயிடுச்சு அழகா இப்போ துணி போட்டு கவர் பண்ணணும் அதுதான் விஷயம் வாழை இலை அடியில் வச்சு போட்டேன் இப்படி அந்த விசேஷம் தெரியாத அளவுக்கு நல்லா கோபுரமாக வச்சுட்டேன் அந்த புலி கிடைக்கிதுங்க பிடிக்கிறதுக்கு வச்சுட்டு கவர் பண்ணிக்கலாம் தண்ணி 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 ரெண்டு தண்ணி வைங்க

அதெல்லாம் அங்கே வச்சுட்டோம் வில்லேஜ் வீட்லேயே இங்கே விட வில்லேஜ் வீட்டில் தான் சாமானை எக்கச்சக்கமான பாத்திரங்க வேகட்டும் அந்த வேக வேகத்துக்கு நம்ம போய் தோட்டத்தில் தேங்காய் இருக்குது தேங்காய் உரிச்சு உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் எடுத்துகிட்டு வந்து அழகாக திருவிக்கலாம் ஒரு தேங்காய் மூடி திருவி போட்டு சூப்பராக சாப்பிடலாம் ஒரே செகண்டில் ஓடி போய் தேங்காய் உரிச்சு உடச்சி எடுத்துகிட்டு வந்து திரும்பி திருவிட்டேன் அதுதான் இங்கே டவுனில் இருக்கிறவங்கலாம் இந்த மாதிரி செய்யணுமா ஏதோ தான் செய்வாங்கன்னு நினைக்கிறேன் ஃபஸ்ட்டு தேங்காய் உடச்சி திருவ தெரியுதா பாருங்கள் எங்கள் மருமகளுக்கே தேங்காய் திருவு தெரியுது அருவாமணையில் இன்னைக்கு வரைக்கும் பத்து வருஷம் ஆகிடுச்சு இன்னும் அருவாமணையே தொடலவை காய் வெட்டுறதுதான் நம்ம நான் இல்லைன்னா உடச்சி மிக்சியில் போட்டு இந்த மாதிரி வேணும்னா தேங்காய் பூ வெட்டுக்கிறது கேட்கட்டும் இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் ஏட்டுங்க அஞ்சு கைவிட்டா பூச்சிக்க

எதுவுமே விடலை நம்ம அந்தளவுக்கு பல பழத்தொடன்னு வந்தோம் இவரை தூக்கிட்டு போட்டலாம் இந்த வாழை இலை நஞ்சே எனக்கு சிரிப்பாக இருக்குது இந்த புட்டு செய்கிறதுக்காக இந்த இலை மூணு நாளாக பிரிட்ஜில் பாத்திரம் பண்ணி வச்சுருந்தேங்க வில்லேஜில் எல்லாம் பார்த்து சிரிப்பாங்க எங்கள் வீட்டிலெல்லாம் பார்ப்பாங்க எல்லாரும் பார்த்தா சிரிப்பாங்க அது இந்த இலையை மூணு நாளாக ஃப்ரிட்ஜில் சுற்றி பிள்ளைங்களை யார் எடுக்கா நீ சிரிப்பு கொஞ்சம் திசமாக வச்சுருந்தேன் இந்த வாழையில் செஞ்சேன் பாருங்கள் இந்த டம்ளரில் அரை டம்ளர் சக்கரை போட்டுருக்கேன் அடியில் போட்டிருக்கேன் நல்லா சூட்லேயே கலந்துருக்கேன் அரை டம்ளர் சக்கரை சக்கரை போட்டுருக்கேன் ஏன்னா இங்கே பசங்க நாட்டு சக்கரை போட்டால் சாப்பிட மாட்டேங்கிறாங்க எல்லாம் போட்டிக்கிட்டேன் அரை டம்ளர் இன்னும் இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க நான் அரை டம்ளர் போட்டிருக்கேன் நானூறு அவுல் ஒரு டம்ளர் தண்ணி தெளிச்சுக்கிறதுக்கு பவுடர் பண்ணிவிட்டு ஒரு அரை டம்ளர் இதில் வந்து அரை டம்ளர் சக்கரை ஒரு மூடி தேங்காய் சின்ன தேங்காய் உடச்சுட்டு வந்தால் ஒரு மூடி தேங்காய் இப்போ தேங்காய் போட்டுக்கலாம் தேங்காய் பூ பாருங்கள் சூப்பராக இப்போ நம்ம வேணாம் நான் எப்பயுமே அதெல்லாம் போட மாட்டேன் ஏலக்காய் கட்டாயம் போடுவேன் செம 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 ரொம்ப ஈஸியானது ரொம்ப செத்தானது எல்லாருமே சாப்பிடலாம் யாருக்கும் எந்த பாட்டும் கிடையாது சுகர் இருக்கிறவங்க நாட்டு சக்கரை போட்டு சாப்பிடுங்க கொஞ்சமா கொஞ்சம் கம்மியா போட்டு சாப்பிடுங்க கொஞ்சம் வாங்க இங்கெல்லாம் உண்மையா தான் தேர்வு அரிசி மாவு கம்பு மாவு கூட

டேஸ்ட்டும் எல்லா மா புட்ட விட்டு இது சூப்பரா இருக்கு இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டங்க சூப்பரா